ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையில் ஒரு 10:30 மணிக்கு மேலே தான் நான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஒரு க்ளீனிங் ரொட்டீன் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டே அதுவுமா நம்மளுக்கு இன்றைக்கி ரெஸ்ட் கூட வந்து கிடையாது. இன்றைக்கி கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும்னு தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். எதனால் திடீர்னு இந்த க்ளீனிங்கிறது நான் வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் நான் வந்து சண்டே அன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 9 மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சேன். ஏன்னா நேற்று நைட்டு வந்து அகஸ்தியர் பூஜைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 3 மணி போல் ஆகிடுச்சு. நான் நேத்தியே வந்து சொல்லிவிட்டு நான் அன்றைக்கி வந்து லேட்டாக தாங்க வந்து எழுந்திருப்பேன், மாவு இருக்குது, நீங்கள் வேணால் தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து தோசை ஊற்றி சாப்பிடல. எனக்கு முன்னாடி அவங்க எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் வெற்றிக்குட்டிக்கு மட்டும் வந்து மேகி செஞ்சுக்கிட்டாங்க. நேற்று நைட்டு வந்து வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து போனேன். பாத்திரம் வந்து எடுத்து வைக்கணும், அதை சாதனா தான் வந்து எடுத்து வைக்க சொல்லணும். அவங்க வந்து மேகி செஞ்சதுனால அடுப்பு மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. அவங்க காலையில் அவங்க டீ போட்டு குடிச்சிருக்காங்களாட்டுக்கு. அதனால் கேஸ் ஸ்டவ் மட்டும் அப்படியே லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். வந்து பார்த்திங்கன்னா டீ போடுற கேப்பில் வந்து சின்ன சின்ன வேலைகள் என்னென்ன முடிக்க முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஹாலில் இருக்கிற ஷோஃபா தாங்க வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். ரொம்ப மெர்சியாக கிடக்குது. நேற்று போயிட்டு வந்து பசங்க ட்ரெஸ்ஸை அவுத்ததெல்லாம் அப்படியே அது மேலே தான் வந்து போட்டு விட்டுருக்காங்க. கண்ணம் தான் வந்து கிடக்குது. அதுமாரி எல்லாம் கலைஞ்சு கிடந்தாலே எனக்கு பார்க்கவே ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணால் தான் எனக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ண போகிறேன். என்னதான் இப்போ நான் வந்து அதை அரேஞ்ச் பண்ணாலுமே அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்து பசங்க கலைச்சி தான் வச்சுருவாங்க. என் பசங்க வீட்டில் இருந்தாலே அப்படி தான். அதனால் நான் அப்பப்போ அதை சரி பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பேன். பசங்க ஸ்கூல் போகிற டைமில் மட்டும் தான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். திருப்பி பழையபடி வந்து பசங்க கலைச்சி விட்டுடுவாங்க. இன்றைக்கி சாதனா ரொம்ப தான் வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். ஏன் இந்த திடீர் பிளான் பார்த்திங்கன்னா, மேலே லாஃப்ட்டில் வந்து நிறையா அட்டை பாக்ஸ்லலாம் திங்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருக்குறோம். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி டொக் டொக்குன்னு வந்து சண்டை போட்டுக்கிற இந்த பூச்சி பல்லிலாம் சண்டை போட்டுக்கிற மாரி சத்தம் கேட்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து 2-3 பல்லி பெரிய பெரிய பல்லி நம்ம வீட்டில் இருக்குது, அதுவாக தான் மேலே இருக்குன்னு வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுவும் பகலெல்லாம் வந்து கேட்கல, அந்த நைட்டில் தான் வந்து அந்த 10 மணிக்கு மேலே தான் ஒரு மாதிரியே டொக் டொக்குன்னு அடிச்சிக்கிற மாதிரி வந்து சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. அது ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, பல்லியாக தான் இருக்குன்னு என் மனசுக்கு தோணுது. இருந்தாலும் சரி ஏன் ரிஸ்க்கு, வேறு எதனாவது வந்து பூச்சி போட்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம் பெறும். சரி நம்ம இன்றைக்கி மேலே லாஃப்ட்டில் இருக்கிறதுலாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம், தேவையானதை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் இப்போ தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதனா அப்போ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு டைம் கிடச்சிது. 2 நாள் அவங்களுக்கும் ஆஃபீஸில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால பண்ண முடியல. சரி இன்றைக்கி வந்து ஒரேடியாக வந்து அந்த சாதனா ரொம்ப கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு தான் இன்றைக்கி காலையில் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு சாப்பிடணுன்னே வந்து இல்லைம்மா, எனக்கு ஒரு ஆளுக்காக தோசை ஊற்றி சாப்பிட்ணுன்ட்டு கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. பொடி தான் வந்தது. எனக்கு தோசைக்கு பொடியெலாம் ஒத்து வராது. காலையிலே தோசைக்கு அந்த பொடி தொட்டு தின்னோம்னா எப்படியும் நெஞ்சு அடைக்கிற மாதிரியே இருக்கும். வேலையை செய்ய வந்து முடியாதுங்கிறனால காஃபி குடிச்சிட்டு நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மாவும் வந்து கால் பண்ணாங்க. அவங்கள்ட்ட வந்து பேசிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கடகடன்ட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாதனப்பா வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து இந்த மன்னன் படம் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அவங்களுக்கும் அது பிடிக்கும், எனக்கும் அந்த படம் வந்து பிடிக்கும். அந்த படத்தை பார்த்துக்கிட்டே காதில் வாங்கிட்டே தான் வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி 4 பேரும் சேர்ந்து தாங்க இன்றைக்கி இந்த க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பசங்களும் நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
வேலை செய்கிற அந்த அலுப்பே வந்து தெரியாமல் தான் இருந்தது. டிவியும் பார்த்துக்கிட்டு அப்படியே பசங்க கூட பேசிக்கிட்டு ஜாலியாக வேலை போயிட்டு இருந்தது. சண்டே ஒரு நாள் தான் அவங்களுக்கு வந்து லீவு. ஆனால் வந்து அன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் வேலையாக இருந்தது. பார்க்கும்போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நமக்கு என்றைக்குமே வந்து ரெஸ்ட்டு கிடையாதுங்க. ஆனால் மெயினாக சண்டே அன்றைக்கி தான் நம்மளுக்கு வேலை எப்போதுமே அதிகமாக இருக்கும். இன்றைக்கி என்ன சமையல் வேலை எனக்கு ரொம்ப கம்மியாக இருந்தது. மற்ற இந்த க்ளீனிங் வேலை தான் அதிகமாக இருந்தது. ஃபஸ்ட்டு ரூமில் அந்த லாஃப்ட்டில் இருக்கிறது, ரூமில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வெளியில் வராண்டாவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபேனை துடைக்கணும், ஜன்னல்லாம் வந்து ஒட்டடை அடித்து விடணும், மேலே ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா லாஃப்டெல்லாம் தொடச்சிட்டு இந்த அட்டை பாக்ஸில் முக்கியமாக என்ன தேவை அதை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத எல்லாமே இந்த வாட்டி வந்து தூக்கி போடலான்ட்டு தான் இருக்கும்.
கேமராமேன் கொஞ்சம் தள்ளி போறியா? கேமராமேன் போடா, தள்ளி போடா, போக மாட்டேங்குதுமா கேமரா.
இங்கே வை, ஓரமாக வை, இப்படி கொண்டு வந்து ஓரமாக வை. கொண்ட குளிக்கிற வெளியில வை. இப்போ க்ளீன் பண்ணாமல் பொங்கலுக்கு தான் அடுத்தது இது எடுக்கிறது. ம், முன்னாடி தட்டவா?
வெளியில கொண்டு போய் வச்சுட்டா மேல இருக்கிறதெல்லாம் எடுக்க போறோம்.
இந்த போட்டோ ஃப்ரேம்லாம் நிறைய வச்சுருக்கீங்களே, எல்லாம் எடுத்து போட்டுடலாமா? தேவையில்லாத எல்லாமே தூக்கி போட்டுடலாம். இந்த டிவி பாக்ஸை முதல்ல தூக்கி போடுங்க.
அம்மா, இந்த நோக்கியா போனோட இது பேனல்
இந்தாம்மா, இந்த புடி, அப்பா எடுத்துக்கிட்டாரு தானே, கொண்டு புடி, அக்காட்ட கொண்டு கொடு.
ஐ ஐ பால்.
எனக்கு இதுல ஒரு கிளாஸ் வேணும். எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அம்மா, எனக்கு இந்த பேனல் மட்டும் கழட்டிட்டாங்கம்மா.
சரி, இப்ப இல்ல வெற்றி, கொஞ்ச நேரம் சும்மா இரு வெற்றி.
அப்ப இந்த கழுவி வைக்கா.
வெளியில போய் நான் அப்புறமா எதா இருந்தாலும் நீ நான் அம்மா கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் கேளு. ஏ.
வெற்றி வா, வெயிட் இல்லாததை கொண்ட தரேன்.
ஆ
அது வை, போன வைக்க. வெயிட் இல்லாதெல்லாம் வாங்கிட்டு தரேன்.
அம்மா, நீங்க இந்த போனை சரி பண்ணி தரீங்களா?
அம்மா அழகா அடிக்க வை, கண்ணாமண்ணான்னு வச்சிடாத. இந்தாங்க வெற்றி விடியா.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
புக்ஸ் தான் அதான் இருக்கும். போ போ.
நீங்க என்கிட்ட தாங்க, நான் சொல்லிட்டு தரேன்.
படிக்க தீவை அம்மா. இது என்ன எம்டி பாக்ஸ் அது?
போய் கார்டு சிஎம் வேணாம்.
இது அதே கார்ஸ் தான்.
ஏய், நான் படிச்சுட்டேனே, எப்படியோ கிடைச்சிரு.
இங்க பாரு, இங்க ஃபாஸ்டா எடுத்து வச்சுட்டு இருக்க சாதனா கொண்டா வை, கீழே விழுந்துட போகுது ஏதாவது.
வெற்றி எடுத்து வாங்க வெற்றி.
இருங்கக்கா. நடி கேட்டது கிடைச்சிச்சு உங்களோடது. இருங்க. என்னது?
இதுல லேப்டாப் இருக்கு, மானிட்டர் இருக்கு.
ஏய், எனக்கு சரி பண்ணி
சரி சரி பண்ண முடியுமான்னு கேட்குறேன் டேடிட்ட. சரி பண்ணா நீ சரி பண்ணி வச்சுக்கலாம். தூக்கி போடுறது எல்லாத்தையும் இந்த வாட்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டு
மாட்டாங்க. அம்மா, எனக்கு இந்த பேனர் மட்டும் ஓபன் பண்ணிட்டாங்க.
என்னம்மா இது கொண்டு உள்ள போடு, மடிச்சு வை.
அம்மா, எனக்கு இந்த பேனர் ஓபன் பண்ணிட்டாங்க.
ரூம்ல தகாணி பெட்ல அடிக்குது.
அம்மா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, இது ஓபன் பண்ணிட்டாங்க.
ஏ தம்பி, நீ வந்து வாயை மூடவே மாட்டேங்கிற வெற்றி. இந்தா
இதுக்குள்ள வச்சிருவாத, நான் வைக்கிறேன், நான் வச்சிடுறேன்.
குடு. இவர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஏதாவது விளையாட வேணும்னு எடுக்கக்கூடாது. அப்புறமா நான் அம்மா வரும்போது கிட்ட எடுத்துக்கோ.
ஆ
இந்த ஒரு கார் இருக்கு பாரு, எல்லோ கலர் கார்.
ஆ நான் படிச்சுட்டேன்.
போனை கீழே போட்டுறாதீங்க தம்பி. எதையும் ஆராயக்கூடாது, பூச்சி இருக்கும், டஸ்ட் இருக்கு சொல்லிட்டேன், புரியுதா?
ஆ ஆ
இந்த வாட்டி எல்லாத்தையுமே ஓச்சி தூக்கி போட்டுடலாம்.
எப்போ இந்த ஃபேன் க்ளீன் பண்ணாலுமே நான் இந்த ஒரு டிப்பை வந்து நான் சொல்லிடுவேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபேன் க்ளீன் பண்ணுற மாரி இருந்திங்கன்னா இந்த தேவையில்லாத தலகாணி உரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த ரெக்கைக்குள்ளே விட்டு நீங்கள் அப்படியே வந்து வழிச்சிட்டு, அதாவது பிடிச்சி இழுத்துட்டே வந்திங்கன்னா அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே தலகாணி குறைக்குள்ளேயே வந்து வந்துடும். கீழே வந்து விழாது. நம்மளுக்கு வந்து கீழே பெருக்கி தள்ளணுமோ இல்லை வந்து மாப்போடணுமோன்னு அவசியம் இல்லை. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாங்கள் எப்போதுமே அதுமாரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈர துணியெல்லாம் வந்து துடைச்சிருவோம். ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணிடுறது. மேலே லாஃப்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணும் போது அப்பப்போ வந்து அப்போ பண்ணது அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மேலே லாஃப்ட்லாம் இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறோம். இனிமேல் இதை இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம ஒரு டைம் பொங்கலுக்கு தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். பீரோவும் நகர்த்திட்டு அது பின்னாடி இருக்கிறதெல்லாம் அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து ஒட்டடை அடிச்சுட்டு பீரோவும் எல்லாம் ஃபுல்லாக வந்து தூசி தட்டி விட்டுட்டேன். பீரோ தான் ரொம்ப பார்க்க கேவலமாக பழசாக போயிடுச்சு. பெயிண்ட் வாங்கி கொடுங்க நான் வந்து அடிச்சிக்கிறேன்னு சொன்னேன். இல்லை பீரோவே மாற்றிடலான்னு வந்து சொன்னாங்க இன்றைக்கி. ஆனால் அது எப்போ வாங்கி தருவாங்கன்னு தான் வந்து தெரியாது.
பீரோவுக்கு பின்னாடி இவ்வளோ டஸ்ட் இருந்ததுங்க. எப்போதும் முடிஞ்ச அளவுக்கே தொடப்பம் உள்ளே போகிற அளவுக்கு உள்ளே வீட்டுக்கு பெருக்கி தள்ளிடுவேன். இதுமாரி நகர்த்துற அன்றைக்கி தான் ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல வந்து ஒட்டடை தட்டி விடுறது. இப்போ ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு இந்த ரூமை மட்டும் வந்து மாப் போட்டு விட்டுட்டேன்னா இந்த ஒரு வேலை வந்து முடிஞ்சுது. இனிமேல் மேலே லாஃப்ட்டில் இருந்தது எல்லாமே கொண்ட வராண்டால தான் வச்சுருக்கேன். அதில் வந்து அவங்க வந்து எது தேவை தேவையில்ல அதெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு இந்த வாட்டி எல்லாமே தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா தான் வந்து பண்ணணும்.
சாதனா, இன்னைக்கு சமையல் நீதானா?
சமையலுக்கு செஃப் வந்தாச்சு.
அம்மாக்கும் அப்பாவுக்கும் வேலை இருக்குது.
எனக்கு அக்கா தான் இன்னைக்கு செஃப்.
செஃப்பே.
அம்மா, எனக்கு அந்த மானிட்டர் சரி பண்ணி தரீங்களா?
எந்த மானிட்டர் சரி பண்ணலாம்.
உங்களுக்கு
ஒன்றும் இல்லைடா, சாதம் மட்டும் அடுப்பில் வச்சிடுறேன். ரசம் வைக்கிறது தான். ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறது தான். ஓகே, ரசமும் ரெடி பண்ணிடுறேன். அது தாளிக்கணும், உருளைக்கிழங்கு வறுவல் வறுக்கணும், அவ்வளோதான். மாங்காய் இருக்குது, மாங்காய் தாளிச்சிடலாமா? ம், நான் சாயங்காலமாக ஏதாவது வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கிறேன், சரியா? தண்ணி கொடு. ஏன் கேஸ் வடை வருது? அவ்வளோ தண்ணி எதுக்கு? ஏன் அவ்வளோ தண்ணி தேவையில்ல, தண்ணி கம்மி பண்ணு. மேகிக்கு அவ்வளோ தண்ணி?
அவ கிறிஸ்பியா சாப்பிட போறாங்க.
யாருக்கு பாரு கிடுக்கி கிடிக்கல எடுத்து ஊற்றுவது சூடாகலையே.
அந்த ரூம் லாஃப்ட்டில் இவ்வளோ திங்ஸ் வந்து இருக்குதுங்க. என்ன தான் இப்போ நம்ம ஒழிச்சு வந்து க்ளீன் பண்ணி பாதியாக குறைச்சாலுமே அடுத்த வாட்டி க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எப்படி தான் அது சேருதுன்னே வந்து தெரியாது. அப்பப்போயும் க்ளீன் பண்ணும் போது தேவையில்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டு நிறைய தூக்கி போட்டுட்டு தான் வந்து இருக்கிறோம். இந்த வாட்டி கொஞ்சம் பாதியே வந்து ஒழிச்சு போட்டாச்சு. இந்த ரூம் வந்து கம்ப்ளீட்டாக ஒழிச்சு எல்லாம் பெருக்கி தள்ளி மாப்பும் போட்டு விட்டாச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அப்புறம் திடீர்னு அந்த ரூமையும் வந்து ஒரேடியாக க்ளீன் பண்ணிடலான்னு வந்து அப்புறம் சாதனப்பா சொன்னாங்க. க்ளீனிங் வேலைன்னு இன்றைக்கி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி ஒரேடி அந்த வேலையும் அந்த ரூமையும் வந்து க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு அப்புறம் வந்து திடீர் பிளான் தான் அது. இப்போதைக்கு வீடு இந்த நிலமையில தான் வந்து இருக்குது. இதுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன வேலைகள் எப்படி வந்து பண்ணிகிட்டு இருந்தோம், அந்த ரூம்லாம் எப்படி க்ளீன் பண்ணோங்கிறதெல்லாம் நான் நாளைக்கு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக எப்படி இருக்குங்கிறதையும் வந்து அதில் நான் ஷேர் பண்ணுவேன். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த vlog இதோட வந்து முடியுது.